ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாய் மட்டுமே கடைசி நம்பிக்கைன்னு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தராக நீங்களாக கூட வந்திருக்கலாம். ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதா, நம்ம படுற கஷ்டம் இன்னையோட ஒரு முடிவுக்கு வந்துடாதா, விடுகின்ற விடியல் நமக்காக விடியாதான்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கோடிக்கணக்கான பக்தர்கள் அவரால் நன்மை அடைந்திருக்காங்க, இனிமேலும் நன்மை அடைய போகிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில், இந்த டைமில் எத்தனையோ நண்பர்கள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தை வந்து அனுபவித்துட்டு இருக்காங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்களும் அந்த மாதிரி துன்பத்தை அனுபவித்துட்டு இருந்தீங்கன்னா நம்பிக்கையுடன் தைரியமாகவும் இருங்க. ஒரு சில யதார்த்த உண்மைகளையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. ஒரு சில யதார்த்தத்திற்கு உட்பட்டது தான் நம்மளோட வாழ்க்கை. குரு, நம்மளோட குரு காட்டிய பாதை, ஒரு சில யதார்த்தமான விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்மளால் முடிந்த அளவுக்கு வந்து முயற்சிகள் செய்யணும். நடப்பதை நம்ம முழு மனதோடு வந்து ஏற்றுக்கணும். ஏதாவது ஒரு காரணத்திற்காக நம்ம நினைக்கிறது நடக்கலைன்னாலும் அது நல்லதுக்கு நம்பணும். ஏன்னா அடுத்த நிமிடமே அது வந்து மாறும். இந்த நிமிடம் நம்ம கேட்டது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம நம்ம பாதையை விட்டு போயிடக்கூடாது. அதாவது குருவை விட்டு விலகி போயிடக்கூடாது. ஏன்னா அடுத்த நிமிடமே அது மாறும், மாற்றி அமைப்பார். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் குருவை விட்டு நம்ம வந்து விலகக்கூடாது. கஷ்டமும் துன்பமும் அதிகமாகும் பொழுது தான் நம்மளோட நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாகணும். இதை எப்பொழுதுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்பவும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அதுதான். நமக்கு நம்மளே அதை சொல்லிக்கணும், நம்மளே அதை பழக்கப்படுத்திக்கணும். கஷ்டமும் துன்பமும் எப்பெல்லாம் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு இறைவன் நம்மளை நெருங்கி வந்துட்டாரு, கூடிய சீக்கிரமே காப்பாற்ற போகிறாரு. அடிமேல் அடி விழுகுது, எடுத்த காரியம் அனைத்தும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் முடியுது அப்படின்னா கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாக போகுதுன்னு நம்புங்க. எல்லாமே தப்பாகவே போய் முடியுது. அப்போ நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பே கிடையாதுன்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வராதிங்க. ஒவ்வொரு முடிவும் ஒரு தொடக்கத்திற்கான ஆரம்பம்னு நம்புங்க. எல்லாமே ஆரம்பமாகும். வசந்த காலம், நல்ல காலம், இன்பமான சூழ்நிலை, சந்தோஷமான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை எல்லாமே ஆரம்பமாகும். இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுப்பாரு. நீங்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுப்பாரு உங்களோட சாயி. இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க பெரியவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸ் பண்ணுறதா இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆதரவாக இருக்கேங்கிற பேரில் அவங்கள வந்து நீங்கள் வந்து டிமோட்டிவேட் பண்ணக்கூடாது. அதாவது அவங்களோட மனநிலையை மாற்றிவிடக்கூடாது. முக்கியமாக இந்த திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லபடியாக திருமணம் நடக்கணும், இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்க தன்னோட குழந்தை நல்ல முறையில் வந்து வளர்ந்து ஆளாகணும், அவனோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொருத்தங்களும் கஷ்டப்படுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். நல்லபடியாக என்னோடய மகளுக்கு வந்து திருமணம் ஆகணும், அவங்களோட உடல்நிலை சரியாகணும், இந்த மாதிரி எத்தனையோ பேர் குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தைரியம் வந்து கொடுங்க. இப்போ திருமணத்துக்காக காத்துட்ருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ திருமணம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கே நம்மளோட அந்த ஒரு புலம்பலை அவங்க கேட்டு கேட்டு அவங்களுக்கு என்ன ஆகுனா வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடுது. வயசாகிக்கிட்டே போகுது, நம்ம அம்மா அப்பா வேறு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இன்னும் அவங்களுக்கு மன ரீதியாக அந்த பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து உருவாக்காதீங்க. அதே மாதிரி தான் குழந்தைகள் இல்லாதவங்களுக்கும் ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு அவங்கள கூட்டிக்கிட்டு கோயில் கோயிலாக ஏறி ஏறி இறங்கி அவங்களுக்கு அந்த குழந்தை பெற்றுக்கணுங்கிற ஒரு ஆசையே போகிறது. வெளி உலகத்தை சந்திக்கவே அவங்க வந்து தயங்குறாங்க. நீங்களே அந்த ஒரு குற்ற உணர்வை வந்து ஏற்படுத்தி விடுறீங்க. வெளியே இருந்து யார் வேணாம், நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம நடந்துக்கிற ஒரு விஷயமே அவங்கள வந்து மன ரீதியாக அந்த பாதிப்புக்கு வந்து உள்ளாக்குது. அதாவது நம்ம அக்கறை தான் இப்போ பெற்றவங்களுக்கு வந்து தன்னோட குழந்தை மேலே உள்ள அக்கறையை பற்றி சொல்ல தேவையில்லை. இதை பற்றி சொல்கிறதுக்கான அருகதை எனக்கும் வந்து கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரியான பாதிப்புகள் மன ரீதியாக வந்து சில பேர் அனுபவிக்கிறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். தவறாக எந்த பெற்றோர்களும் இதை வந்து எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவசர அவசரமாக திருமணம் செய்து அந்த திருமணம் வந்து நல்லபடியாக அமையாமல் 1-2 நாட்கள்லேயே திருமணம் வந்து அந்த திருமண வாழ்க்கை சரியாக போகாமல் பிரிந்த கணவன் மனைவிகள் இருக்காங்க. கொஞ்ச நாளே கோடி கோடியாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி சேர்ந்து வாழ முடியாத தம்பதிகள் எத்தனையோ பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நடுத்தர குடும்பத்திலேருந்து பணக்கார குடும்பம் வரைக்கும் இதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது. 1000 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்து அந்த திருமண பந்தத்திற்குள் போனவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரியாக வாழ முடியாமல் பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது வாழ்க்கைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையாதான்னு. நல்ல முறையில் திருமணம் நடந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, குழந்தை பிறந்த அந்த குழந்தை சரியில்லாமல் அந்த குழந்தையோட உடல்நிலைக்காக பிரார்த்தனை பண்ணுறவங்க ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ பேரை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதனால் ஏதோ ஒரு கால தாமதம் ஆகுது அப்படின்னா எல்லாமே நல்லதுக்கு நம்புங்க. கால தாமதமானாலும் உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல எதிர்கால வாழ்க்கை அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே அமையும். அதற்கான காலகட்டங்கள் வரும். அதற்கு முன்பாகவே அவசரப்பட்டு காலம் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக திருமணம் அந்த வரன் பார்க்குற விஷயத்த தப்பு பண்ணிடக்கூடாது. வயதாகிக்கிட்டே போகுதுன்னு ஏதாவது ஒரு வரனை பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு அந்த பார்க்குற பையனோ பொண்ணோ நம்ம மகளுக்கோ மகனுக்கோ பார்க்குறோம். இப்படி பார்க்கும்போது அந்த வருகிற வரன் வந்து நம்ம குடும்பத்துக்கு, நம்மளோட மகனுக்கு, நம்மளோட மகளுக்கு ஏற்ற வரனா அது எல்லாம் வந்து பார்க்க தவறிடுறாங்க. ஒரு சில ஜாதக பொருத்தமும் நல்ல வேலையும் இருந்துச்சுன்னா கட்டி கொடுத்துட்றாங்க. அந்த பையனோட கேரக்டர் என்ன, அந்த பொண்ணோட பழக்க வழக்கம் என்ன, நம்ம பையனுக்கு வந்து ஒத்து வருமா, இது எல்லாத்தையும் பார்க்க தவறிடுறாங்க. எல்லா பொருத்தத்தையும் பார்த்துட்டு கடைசியில் மன பொருத்தம் பார்க்காம எத்தனையோ பேர் வந்து பிரிந்து போயிடுறாங்க. இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்ய வேணாம். எதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த யூடியூப் கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் பிரிந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நிலைமை யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் உங்கள்கிட்ட பேசினது இன்றைக்கி. அப்புறம் இன்றைக்கி நடந்த மோசமான ஒரு நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு துயர சம்பவம். கிட்டத்தட்ட 110 பேர் வந்து இறந்துட்டாங்க கேரளாவில். கடவுளில் தேசம் என அழைக்கப்படும் கேரளாவில் வயநாடு ரொம்ப அழகான ஒரு சுற்றுலாத்தலம், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த வயநாடில் கடுமையான மழை பொழிவின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு கிராமத்தில் 110 பேருக்கு மேலே வந்து இறந்துட்டாங்க. இன்னும் நிறைய பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு இன்னும் ஒரு மோசமான ஒரு நிகழ்வுனா, அடுத்த 2-3 நாட்களுக்கு மழையின் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழை பொழிவு உடனடியாக வந்து நிற்கணும். அதுக்காக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் வந்து இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அங்கே வந்து இருக்காங்க. சமண மஞ்சரி புத்தகம்லாம் என்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க. மூணாறு, வயநாடு, இந்த மாதிரி கேரளாவை சேர்ந்த எத்தனையோ பேருக்கு நான் வந்து அனுப்பி வச்சுருக்கேன். அப்படி ஒரு சில நண்பர்கள்ட்ட நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். பயத்தோடயே வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொருத்தங்களும் பயத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த மழையின் தாக்கம் வந்து உடனடியாக வந்து குறையணும். நம்ம சாய் பக்தர், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் வந்து வயநாடு பகுதியிலிருந்து பேசின போதே வந்து அவர் அவ்வளோ கண் கலங்கி வந்து பேசுகிறாரு. 110 பேருக்கு மேலே வந்து இறந்துட்டாங்க. நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. நேற்று இரவு முழுவதும் நாங்கள் தூங்கலை. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் பொழுது என்ன நடக்கும்னு தெரியாமல் நாங்கள் வந்து இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறோம். எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கேட்டார். நானும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னார். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கே அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், ஒரு மன நிம்மதி, சாய் வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு அவர் நம்புகிறாரு. அவர் பேசுகிற வாய்ஸ் மெசேஜை கேளுங்க. அவரும் அவங்களோட மனைவி 2 பேரும் வந்து பேசியிருக்காங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ் கேளுங்க. அப்புறம் அந்த மக்களுக்காக, கேரளா மக்களுக்காக உடனடியாக நம்ம எல்லோரும் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். இயற்கை அதோட கோர தாண்டவத்தை நிப்பாட்டணும். மழையின் அளவு வந்து குறையணும். உடனடியாக மழை நின்றால் மட்டுமே அங்கே மீட்பு பணிகள் வந்து தீவிரமாக நடக்கும். மக்களை காப்பாற்ற முடியும். நிறைய பேர் பார்த்துட்ருப்பாங்க. ஒரு சில ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே நமக்கு வந்து அவ்வளவு கொடூரமாக இருக்குது. இன்னும் ஒரு சில புகைப்படம் ஃபோட்டோலாம் அதை பார்க்க முடியல. ஏன்னா 3 வயது குழந்தை வந்து சடலமாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஒவ்வொருத்தவங்களும் பல கனவுகளோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி வந்து இல்லை. இனிமேல் ஒரு உயிர் கூட அங்கே போகக்கூடாது. அதுக்காக நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கே அவர் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டார். எல்லாம் சரியாயிரும் நம்புகிறாரு. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லோரும் அவருக்காக வந்து பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பதிவை நீங்கள் வந்து கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு அனைத்து மக்களுக்காகவும், கேரளாவில் உள்ள அனைத்து மக்களும் பத்திரமா இருக்கணும். குறிப்பாக வயநாடு பகுதியில் உடனடியாக மீட்பு பணி நடப்பதற்கு சாய் வந்து உதவி செய்யணும். ஆபத்தான நிலையில் இருக்கும் மக்களை அவர் காப்பாற்றணுன்னு நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இன்றைக்கி எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். என் பேர் வந்து பரமேஸ்வரன். நானும் என் குடும்பம் கேரளாவிலே வயநாடு மாவட்டத்தில் வசித்து வந்துட்டு இருக்கேன். நான், எங்கள் அம்மா சாரதா, நான், என் ஒய்ஃப் அர்ச்சனா, எனக்கு 2 பசங்க, ஆயுஷ், குஷி. அப்புறமா என் ஒய்ஃபோடு 2 தங்கச்சிகள் இங்கே இருக்காங்க. அவங்க பெங்களூரை சேர்ந்தவங்க. இப்போ இங்கே வந்திருக்காங்க வயநாட்டில். கல்பனா, சாதனா. கல்பனாவோட சின்ன குழந்தையும் இருக்குது. இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம நாகராஜ் சார் வந்து கால் பண்ணினாங்க. எப்படி இருக்குது வயநாட்டில் மிகப்பெரிய மழையும் காற்றும் எல்லாம் ஆகி ஒரு இதோட 110 பேர் இறந்துருக்காங்க. மழையிலையும் காற்றுலையும் தண்ணியிலையும் எல்லாம் அகப்பட்டு ரொம்ப மோசமான நிலைமை. 2 வாரமாக மழை, ரொம்ப கடுமையான மழை பெய்து வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 80-90 பேரை மீட்க இருக்குது. எல்லாம் மண்ணுக்குள்ளே இருக்காங்க. நிறைய பேர் தண்ணியில் உரிச்சு போயிருக்காங்க. அந்த நிலைமை. ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடி நூற்றுக்கணக்கு ஆள் இருக்காங்க. 100, 112 பேர் உயிருக்கு போராடி இருக்காங்க. மிகப்பெரிய காற்றும் மழையும், நம்ம இந்த சுழலிக்காற்று சொல்லுவோம், அந்த அளவுக்கு மிகப்பெரிய மழை. 2018 ஆஃப்டர் 2018க்கு பிறகு வந்து ஒரு மினி ஃப்ளட்டு சொல்லலாம். அப்படி அந்த நிலைமையில வயநாடு ஆக வந்து அகப்பட்டிருக்கு. மோசமான நிலைமை. மிலிட்ரி ஃபோர்ஸுக்கு எல்லாம் வந்து பின்ன காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணினா கூடி அந்த மஞ்சும் கோடை மஞ்சும் காற்றும் மழையும் அது வேறு இருக்குது. அவங்களுக்கு இந்த ரெஸ்கியூ ஒர்க்ஸ் எல்லாம் பண்ண முடியல. இன்னும் நிறைய பேர் அந்த மேப்பாடி சைடில் வந்து மாட்டின்னு இருக்காங்க. டெலிஃபோன் கனெக்ஷனோ மொபைலோ ஒன்றும் இல்லாங்க. அவங்களும் கஷ்டப்படுறாங்க. சோதனைக்கு மேல் சோதனை. நிறைய பேர் இறந்துருக்காங்க. எவ்வளோ சங்கடமாக இருக்குது, சொல்ல முடியலை இந்த நிலைமையை. பாபாட்ட நாம் எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கான். ராத்திரி நைட்டு தூங்கும்போது பயமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு மேலேயும் பெரிய பெரிய குன்னு இருக்குது, மலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அப்படி இருக்கணுமே. பாபாவோட பாதத்தை பிடிச்சி ப்ரே பண்ணிட்டு படுத்துக்கிறோம். காலையில் எழுந்திருந்து பார்ப்போம், பிரச்சனை எதுவும் இல்லையேன்னு. தூக்கமே இல்லை நைட்டு யாருக்கும். என்ன பண்ணலாம் தெரியல. இந்த சாகச்சரியத்தில் தான் இப்படி இல்லை. இந்த டைமில் தான் நம்ம நாகராசரை வந்து 3 வாட்டி கால் பண்ணினாங்க, விசாரிச்சாங்க. வயநாட்டில் எப்படி இருக்குது, நீங்கள் சேஃபாக இருக்காங்களா, உங்கள் சுற்றிலும் எப்படி இருக்காங்க, இப்போ நிலைமை எப்படி இருக்குது, பிரச்சனை எதுவும் இல்லையே, நீங்கள் வந்து இப்படி வாய்ஸ் மெசேஜ் சொல்லுங்க, இன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் எல்லோருக்கும் ப்ரேயர் பண்ணுறோம். வயநாடுல எல்லா மக்களுக்கும் வேண்டி, வயநாடு டிஸ்ட்ரிக்டில் இந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் வேண்டி கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாவம் அவங்க வந்து எப்படி சொல்கிறேன், அவர் அப்பா நாகராஜ் சாரே வந்து கால் பண்ணி விசாரித்து ப்ரே பண்ணுறேன்னு சொல்லி எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்மளெல்லாம். இப்போ தான் கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு, பாபா கூடவே இருக்கா. சார் வந்து ஃபோன் பண்ணி விசாரித்து நம்ம பிரச்சனையெல்லாம் கேட்டு நமக்கு எல்லாருக்கும் வேண்டி, இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாருக்கும் அத்தனை பேருக்கும் வேண்டி ப்ரேயர் பண்ணி மேற்கொண்டு இந்த மழையெல்லாம் காற்று மழையெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அதெல்லாம் மாறிவிட்டு அதெல்லாம் மாறிவிட்டு பழைய போல எல்லாம் நார்மல் ஆகிறதுக்கு வேண்டி ப்ரே பண்ணுறதுக்கு வேண்டி அவர் முன்னிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம். கோடி கோடி நன்றி சார் உங்களுக்கு. இப்படி ஒரு பாபாவை உங்களை அனுப்பி வச்ச போல எங்களுக்கு ஃபீல் பண்ணுறது. கண்டிப்பாக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். இந்த வயநாட்டில் எத்தனை பேருக்கும் வேண்டி எவ்வளோ சீக்கிரம் மழை குறையுமோ அவ்வளோ சீக்கிரம் மழையெல்லாம் போய் எல்லாருக்கும் பழைய ஸ்டேஜில் வர வேண்டி பாபாட்ட ப்ரேயர் பண்ணுங்கள் எல்லோரும் ப்ளீஸ். எங்கள் ரெக்வஸ்ட்டு. நீ உயிர் போகக்கூடாது, அவ்வளோ கஷ்டம் ஃபேஸ் பண்ணியாச்சு. பாபாக்கு வேண்டி நாங்களும் பாபாக்கிட்ட ப்ரேயர் பண்ணுறோம், நீங்களும் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.
Om Sai Ram. Namaste Sai Ramji. I am wife of Mr. Parameshwaran. I am here to request you to pray for all of us because we are all stuck in Wayanad. That means Wayanad is a wonderful place, but due to heavy rain, there are so much of trouble and danger in Wayanad. There is a flood in Wayanad, there's a landslides in Wayanad. People of Wayanad have lost so many things, their lives. So many people have lost their houses, ornaments, jewels, everything. Along with that, people have lost their children, their futures. Everything has been destroyed by a landslide. There are so many people has to be founded. Everybody has been undergrounded due to the landslide. There are more than 100 people has been dead, and still they are searching for the insanes who are stuck under the ground. Please pray for us. There's heavy rain and still the rain continues for 5 more days. Everybody should be safe. Please pray for everybody. Everybody should be safe. And from my family, we are Parameshwaran, Archana, Mrs. Parameshwaran, and their children, Dharmarajan, Sharada, and my sisters, Kalpana and her newborn baby, Sadhana. She's also my sister. She is studying in college. Everybody should be safe. Please pray specially for us. Please say that we shouldn't get any sick. We shouldn't get. We are also in a danger place. We are also under the danger place, like a landslide, below the landslide. There is a few kilometers distance between the landslide to and our house. We are safe now, but please, if the rain increases like this, we will be suffering. So please pray for us. Only we can request you for is the prayer only. Only that we need now. We don't need anything except your prayers. Please pray for us.
It's our humble request, and nobody should die, because each and every minute the people they are finding dead bodies. And my prayer is also to request that nobody should lose their lives because of this rain. Everybody should be safe. Everybody should be secured. Every students, every each and every children, kids, elders, adults, everybody should be safe. Please pray for that. Please pray for whole Wayanad, whole Kerala. Almost 5 to 6 districts of Kerala has been suffered in red alert. Especially Wayanad has suffered a major loss that can't be regained even if the rain stops. So please for us. Please for us. Thank you. Thank you. Om Sai Ramji.
நம்ம ஃபோன் பண்ணி விசாரித்ததுக்கே அவங்களுக்கு அப்படி ஒரு நிம்மதி, ஒரு பாதுகாப்பு உணர்வு. நம்ம இன்றைக்கி வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம், அதனால் அங்கே மழை விட்டுரும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுன்னு அவங்க வந்து நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாது. சாய் தான் பாதுகாக்கணும். இதுக்காக நம்ம எல்லாரும் இப்போ பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீட்பு குழுவில் இருக்கும் அனைவருக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா அவங்களும் வந்து பத்திரமா இருக்கணும், நல்லபடியாக இந்த மக்களை மீட்டு கொண்டுட்டு வரணும். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.